நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் ரோட்டரி கிளப் கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திரம் இணைந்து அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு பண்பாட்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தென்காசி மீரான் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் டாக்டர் அப்துல் அஜீஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களையும் வழங்கினார். மேலும் செங்கோட்டை ரோட்டரி கிளப் தலைவர் வழக்கறிஞர் அபு அண்ணா, செயலாளர் தேன்ராஜ் மற்றும் விவேகானந்தா கேந்திரத்தை சார்ந்த கருப்பசாமி, மாடசாமி என்கின்ற கண்ணன் மற்றும் பண்பொழி அரசு மேல்நிலை பள்ளியுடைய ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.